Hi hello welcome back to my channel. இன்றைக்கி கல்யாண நாள் பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இது வந்து நேற்று வெள்ளிக்கிழமை நேற்று எடுத்த வீடியோங்க. நான் வந்து வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்தவுடனே குளிச்சாச்சு. குளிச்சுட்டு காலையில் வந்து இன்றைக்கி வந்து காஃபி மட்டும்தான், காலையில் சாப்பிட மாட்டோம் எப்போவுமே. அப்புறம் பொறுமையாக காஃபி வந்து எனக்கு வந்து எப்படின்னா காஃபி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும், நல்லா கொஞ்சம் சர்க்கரை தூக்கலாக இருக்கணும், உட்காந்து ரசித்து குடித்தா பிடிக்கும். வெள்ளிக்கிழமை ஆனால் கொஞ்சம் ஒரு கிளாஸ் காஃபி குடிக்கிறது, மற்ற நாளில் காஃபி டீ குடிக்கிற பழக்கம்லாம் இல்லைங்க. அப்போ கொஞ்சம் பசி கட்டும் அதுக்காக. அப்புறம் வந்து காயெல்லாம் என்னென்ன சமைக்கணுங்கிறதுக்காக கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் எடுத்து வந்து வச்சுட்டு, வெங்காயம் உரித்து வச்சுட்டு, புளியெல்லாம் எடுத்து வச்சுட்டு, அப்புறம் வாஷிங் மிஷினில் கொஞ்சம் துணி ஓடிக்கிட்டு இருந்துச்சு, அதையும் எடுத்து சரி கொஞ்சம் காய போட்டுடலான்னு சொல்லி நான் எடுத்து வச்சேன். எங்கள் பெரிய பொண்ணு தான் கொண்டு காய போட்டுட்டு வந்ததுங்க. நான் வந்து என்ன பண்ணேன், அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் தோசை கொஞ்சம் ஊற்றி கொடுக்கணும்ல, அதனால காலையிலே சீக்கிரம் எங்கள் சின்ன பொண்ணுக்கு தோசை ஊற்றி கொடுத்தாச்சு. அப்புறம் எங்கள் பெரிய பொண்ணு வந்து காலேஜ் கிளம்பிட்டு இருந்தது. எங்கள் சின்ன பொண்ணு சீக்கிரம் மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்துடும் எப்பவுமே. அதனால் பெரிய பொண்ணுக்கு மட்டும்தான் சாப்பாடு செய்யணும்னு யோசிச்சுருந்தேன். அது வந்து இல்லைம்மா எனக்கு நான் இன்றைக்கி கேன்டீனில் சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் லேட்டாக சமைச்சிக்கோங்க பொறுமையான்னு சொன்னுச்சு. சரின்னு சொல்லிவிட்டு அடுப்பெல்லாம் தொடச்சிட்டேன். நான் தண்ணி தொட்டு முதல் நான் அடுப்பு எப்படி துடைப்பேன்னா, தண்ணி சிலர் வீட்டில் வந்து தண்ணி ஊற்றினா அடுப்பு மூடெல்லாம் வந்து கழுவ முடியாத அளவுக்கு தண்ணி ஊற்றினா கீழே வரும், அந்த மாதிரி இருக்கும். அப்போ நான் என்ன பண்ணுவேன் தெரியுங்களா, முதல்ல ஈர துணியை போட்டு நல்லா அடுப்பை தொடச்சி விட்ருவேன். திருப்பி நம்ம சோப்பு இருக்குது பார்த்திங்களா, அதை போட்டு நம்ம தேய்க்கிறதால தேய்ச்சிட்டு, பாத்திரம் தேய்க்கிறதால போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு, அப்புறம் நம்ம ஈர துணியை வந்து நல்ல தண்ணியில் நல்லா அலசி அலசிட்டு திரும்ப திரும்ப தொடச்சி எடுத்தோம்னா நல்லா பளிச்சுன்னு வந்துடும். அப்புறம் நம்ம காய வச்ச துணியை எடுத்து போட்டு நல்லா தொடச்சினா பளிச்சுன்னு இருக்குங்க. இப்போ மஞ்சள் குங்குமம்லாம் அடுப்புக்கு நம்ம பால் காய்ச்சி, வெள்ளிக்கிழமைங்கிறதுனால நம்ம எப்போவுமே பால் காய்ச்சினா இது மாதிரி வச்சு பால் காய்ச்சறது என்னோடய பழக்கம். அதுக்காக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பூவெல்லாம் வச்சுட்டு, இது வந்து நேற்று நான் அதாவது வியாழக்கிழமை நான் வந்து பாத்திரம் விளக்குனேன் பார்த்தீங்களா, அப்போ இதை மறந்துட்டேன், பஞ்ச பாத்திரம் விளக்குறதுக்கு மறந்துட்டேன். அப்புறம் இன்றைக்கி காலையில் தான் அதை விளக்கிட்டு அதுக்கு பூவெல்லாம் எடுத்து போட்டு வச்சுட்டு சரின்னு சொல்லி பால் காய்ச்சறதுக்காக பால் பாத்திரம் இது நான் வந்து எப்போவும் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. நான் வந்து எப்போவுமே இந்த பாத்திரத்தில் மட்டும்தான் பால் காய்ச்சுவேன் சாமிக்கு, வேறு எதுக்கும் யூஸ் பண்ண மாட்டேன். அது மாதிரி சாமிக்குன்னு வைக்கிற எந்த பொருளும் வேறு எதுக்கும் வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எந்த செஞ்சாலும் சரி, சாமிக்குன்னா சாமிக்கு மட்டும்தான், மற்ற எதுக்கும் நான் செய்ய மாட்டேன். இதை வந்து என்னோடய ஹேபிட்லாம் ஒன்றும் கிடையாது, நான் அது வந்து பழகிடுச்சு எனக்கு, அப்படி தான் பழகிடுச்சு. மற்றபடி புரட்டாசி மாதம் விரதம் இருக்கும்போதெல்லாம் மாற்றுவீங்களான்னு கேட்டால் அதெல்லாம் செய்ய மாட்டேன். இது வந்து இது மட்டும் இந்த ஒரு பாத்திரம் மட்டும் அது என்னமோ எனக்கு அப்படியே இருக்குது, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம், அவ்வளோதான். புரட்டாசி மாதம்லாம் சிலர் பாத்திரத்தையே மாற்றுவாங்க, அப்படிலாம் நான் மாற்ற மாட்டேன். இதுதான், இது மட்டும் தான் செய்வேன். அப்புறம் பஞ்ச பாத்திரத்தில் வழக்கம் போல் பூவெல்லாம் போட்டு அழகாக மேலே வந்து தூவிட்டு நல்லா கரெக்டாக அந்த உதிரி பூவும் கொஞ்சம் போட்டு எடுத்துக்கொண்டு வழக்கம் போல் வாசலில் எப்போவுமே ரைட் சைடு தான் வைக்கிறது பழக்கம். கொண்டு வச்சுட்டு வந்து பார்த்தோன்னா இந்த பக்கம் பால் காஞ்சிட்டு இருந்துச்சு. சரி பால் காயிற நேரத்துக்குள்ளே நம்ம அரிசியை கழுவிட்டு அடுப்பில் வச்சிடலான்னு சொல்லிட்டு அரிசியும் பருப்பும் கழுவி அடுப்பில் வச்சுட்டேன். அதுவும் நல்லா வந்து இந்த பக்கம் பருப்பில் நம்ம வழக்கம் போல் தாங்க எப்பவும் போல் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், எண்ணெய்லாம் ஊற்றி நம்ம மூடி வைப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி தான். இன்றைக்கி வந்து தக்காளி போட மறந்துட்டேன்.
என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு யோசனையில் நான் பாட்டுக்கு போட மறந்துட்டேன். ஏன்னா ஆக்சுவலாக இன்றைக்கி நான் சாமி கும்பிட்றதுக்குள்ளேயே எங்கள் பொண்ணும் எங்கள் வீட்டுக்காரரும் ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. வந்து பேசிகிட்டே இருந்ததுனால நான் அதில் தக்காளியை போட மறந்துட்டேன். அப்புறம் தக்காளி எங்கள் சின்ன பொண்ணு தான் அரிஞ்சு கொடுத்தது, காய் அரிஞ்சு கொடுத்தது. நான் வந்து பொடி பொடியாக அரிஞ்சு போட்டால் சீக்கிரம் வந்துடும்னு சொல்லி அப்போ தக்காளி பொடி பொடியாக அரிஞ்சிக்கிட்டேங்க. இப்போ பார்த்தோன்னா பால் நல்லா காஞ்சிருச்சு. சரி நான் சொல்லிட்டு போய் நம்ம சாமிக்கு வைக்கிறதுன்னு ரெண்டையாக தனியாக ரெண்டு கிளாஸ் வச்சுருப்பேன் பார்த்தீங்களா, அதை எடுத்துகிட்டு வந்து நல்லா கழுவிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டு, எப்போவும் அப்படி தான் வைக்கிறது பழக்கம் நான். இதுவும் அப்படி தாங்க. இந்த கிளாஸ் வந்து இது சாமிக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன், நான் வேறு எதுக்கும் யூஸ் பண்ண மாட்டேன். சாமிக்கு பால் வைக்கிறதுக்கு மட்டும்தான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சாமிக்கு பால் வைப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன், வேறு எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டேன். அப்புறம் அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு ரெண்டு ஏலக்காய் தட்டி அதிலே போட்டு விட்டு நான் வந்து கையாலேயே அப்படியே இது பண்ணி போட்டுவிட்டேன். போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு பாலை எடுத்து ஊற்றி கொஞ்சம் நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். பால் வந்து ஆறிட்டோன்னு சொல்லி ஆறிட்டு இருக்கட்டும்னு சொல்லி ஆஃப் பண்ணி வச்சுட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பால் ஆறிடுச்சு. அப்புறம் கிளாஸில் ரெண்டுலேயும் வந்து நல்லா நிரப்பிட்டு பாலை ஊற்றி நிரப்பிட்டு கொண்டு சாமிக்கிட்ட வச்சு சாமி கும்பிட்ருவோன்னு சொல்லிவிட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டேங்க. சாமி கும்பிட்டு அதுக்குள்ளே என்ன பண்ணேன்னா, என் சின்ன பொண்ணு வந்ததுனால நம்ம நான் பூ வைக்கட்டுமான்னு கேட்டுச்சு சாமிக்கு. தாராளமாக வையுமான்னு சொன்னேன். அந்த பொண்ணு எங்கள் பொண்ணு வந்து அந்த பூ வச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் நான் பாலெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எடுத்து கொண்டு வச்சுட்டு சாமி கும்பிட்டு அந்த பூவெல்லாம் வச்சுருந்தோடனே எனக்கு ஈஸியாக போயிடுச்சு. போனோடனே சாமி கும்பிட்டு வந்துட்டேன். அப்புறம் அது வந்து நான் உருளைக்கிழங்கு அரிஞ்சு தரமான்னு சொன்னிச்சு. சரிம்மா அரிஞ்சு கொடுமான்னு சொன்னேன். காயை நான் அரியிறேன் அரியின்னு சொன்னேன். அரிஞ்சிட்டு இருக்கும்போது அது வந்துச்சுன்னா எப்போவும் அதுக்கு ஒரு ஹேபிட் இருக்குது எங்கள் ரெண்டு பொண்ணுங்களுக்கும். எப்படின்னா அவங்க வந்து தூக்கம் வரலன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள்கிட்டயே என்கிட்டயே அவங்க அப்பாட்டே கதை கேட்பாங்க. இல்லை அவங்களுக்கு வந்து நான் சமைக்கிற நேரத்தில் அவங்களுக்கு வந்து நான் கதை சொல்லணும். ஏன்னா நான் சமைக்கிற நேரத்தில் அவங்களுக்கு கதை சொன்னால் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்ல, நான் சமைச்சிக்கிட்டே இன்ட்ரெஸ்ட்டாக கதை சொல்லுவேன், அவங்க கேட்பாங்கல்ல, அதுக்காகன்னு சொல்லிட்டு. அப்புறம் வழக்கம் போல் தான் நம்ம வந்து என்ன கதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லவே இல்லை, எனக்கு வந்து புதுசாக கதை சொல்லுங்கள், அதாவது ராஜா ராணி கதை சொல்லுங்கள், அந்த காலத்தில் தொடர்ச்சியாக இப்போ இந்த கதையை வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா எல்லோரும் கேட்கணும், அந்த மாதிரி சொல்லுங்கன்னு சொன்னிச்சு. சரி இது நல்லா இருக்கே, நம்ம இதுவும் நம்ம கண்டென்ட்டுக்கும் சரியாக இருக்கும் அப்படின்னு யோசித்து பார்த்துட்டு சரி நான் சொல்கிறேன்னு சொன்னேன். இது வந்து இந்த கதை வந்து நாங்கள் குழந்தையா இருக்கும்போது சின்ன பிள்ளையில நம்ம விளையாடுவோம் பார்த்தீங்களா, அப்போ விளையாடுற சமயத்தில் பக்கத்து வீட்டில் ஒரு ஆயா இருந்தாங்க. அந்த ஆயா கதை சொன்ன கதை இது. இதை நீங்கள் வந்து என் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இந்த கதையோட தொடர்ச்சி உங்களுக்கு டெய்லியும் வந்து தெரியும் உங்களுக்கு. இது நான் வந்து முழு வீடியோவில் மட்டும்தான் சொல்லுவேன், ஷார்ட்ஸில் போட மாட்டேன். அதனால் நீங்கள் முழு வீடியோ பார்த்தா தான் இந்த வீடியோட இந்த கதையோட முழுசையும் நீங்கள் கேட்க முடியும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து கதைக்கு போகலாமா நம்ம? வாங்க கதைக்கு போவோம். என்னென்னா, ஒரு நாட்டில் வந்து ராஜா இருக்கார். அந்த ராஜாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் குழந்தையே இல்லை. எப்படின்னா ஒரு 10-20 வருஷம் குழந்த இல்லை. வயசாகிடுச்சு அந்த ராஜாவுக்கு. வயசானதுக்கப்புறம் இனிமேல் எங்கே நம்மளுக்கு குழந்த இருக்க போகுதுன்னு யோசிக்கிறாரு. ஆனால் அவருக்கு வந்து கனவுல சிவன் தோன்றி உனக்கு வந்து ஒரு ரொம்ப திறமையான ஒரு குழந்த, 2 குழந்த பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஒரு குழந்த திறமையான குழந்தையாகவும் ஒரு குழந்த வந்து ரொம்ப தந்திரம் மிக்கிறதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. தந்திரம் மிக்கிறதுனா என்னன்னு கேட்க அந்த கனவுல கேட்க மறந்துடுறாரு இவர். சரின்னு சொல்லிட்டு இவர் அந்த மறுநாள் காலைல இவர் எழுந்து வழக்கம் போல் அந்த மனைவிக்கிட்ட வந்து சொல்கிறாரு, ராணிகிட்ட வந்து இந்த மாதிரி கனவு வந்தது ராணி அப்படின்னு சொல்லும்போது, சரி பார்க்கலாங்க, கடவுள் இது நாள் வரைக்கும் குழந்த கொடுக்கல, இனிமேல் எப்படி கொடுக்க போகிறாரு, நம்மளுக்கே வயசாயிடுச்சு, நம்ம பார்க்காத வைத்தியம் இல்லை, எப்படி பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு 2 மாதம் கழித்து பார்த்தா ராணி உண்மையாலுமே வந்து கர்ப்பமாயிடுறாங்க. அப்புறம் குழந்த பிறக்குது. 2 குழந்த அதே மாதிரியே 2 குழந்த பிறக்குது. 2 குழந்தையும் ஆண் ஒன்று பெண் ஒன்று, ரெட்டை குழந்த பிறக்குது. ரெட்டை குழந்த பிறந்தது பையன் வந்து நல்ல ப்ரில்லியண்ட்டு, அதாவது நல்ல ப்ரில்லியண்ட்டுனா படிப்பில் எல்லா விஷயத்துலையும் அந்த பையன் வந்து ப்ரில்லியண்ட்டாக இருக்கான். பொண்ணு வந்து கொஞ்சம் மக்கு. அதுக்குனால என்ன சொல்கிறாருன்னா, தந்திரமாக ஒரு குழந்த பிறக்கும், புத்திசாலியாக ஒரு குழந்த பிறக்கும்னு சொன்னார். அதனால் இது அவங்க சொல்லுவோம்ல, நம்மளே இப்போ வீட்டில் இருந்தால் அப்படி தானே சொல்லுவோம், தந்திரத்தில் ஒரு குழந்த மந்திரத்தில் ஒரு குழந்தைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சொல்கிற மாதிரி இதுதான் வந்து தந்திரத்தில் இதுதான் வாழும் போல இருக்குது, என் பிள்ளைக்கு பெரிய என் பையனுக்கு வந்து எதுவுமே தெரியாது போல இருக்குன்னு அந்த ராஜா சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ஏதாவது எடுத்துக்காட்டு சொல்லிகிட்டே இருப்பார் போல இருக்குது. அதனால அந்த இளவரசன் மேலே அந்த இளவரசிக்கு ரொம்ப கோவம் வருமாங்க. அண்ணனை சுத்தமாக பிடிக்காதான். ஏன்னா 2 பேரும் ஒரே டைமில் பிறந்தவங்க தான். ஆனால் அந்த பையன் தான் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது தெரில. அதனால் அண்ணன் தான் சொல்ல சொல்லுவாங்களாம். அது எப்படி நான் அண்ணன் சொல்ல முடியும், 2 பேரும் ஒரே டைமில் பிறந்தவங்க தானே, நான் அவனை போடா வாடான்னு தான் கூப்பிடுவேன்னு அந்த இளவரசி ரொம்ப அவனை மட்டம் தட்டியே பேசிக்கிட்டு இருக்குமா. அப்புறம் அந்த ராஜா வந்து ரொம்ப வயசானவுடனே நாட்டுக்கு வந்து இளவரசரை தானே பட்டத்து ராஜாவாக்குவாங்க. அதுக்காக அவர் வந்து எல்லா கலைகளையும் கற்றுக் கொடுக்க முடிவு எடுக்கிறாருங்க. இந்த கதையோட தொடர்ச்சி நாளைக்கு பாருங்கள்.